ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிற மக்களே. இன்றைக்கி உங்கள் மஞ்சுமா வீட்டில் என்ன ஸ்பெஷல் கண்டிப்பாக முன்னாடியே பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, வெஜ் சமையல் தான். எதனால் அப்படின்னு பார்த்தா நம்ம பாப்பாவும் சபரிமலை சாமிக்கு போகிறாங்க, ரெண்டு சாமிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் 9 டேஸ்க்கு வந்து இந்த சமையல் தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மீள் மேக்கர் சோயா போட்டு சொல்லுவாங்க இல்லையா, சோயான்னு மீள் மேக்கர் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் மக்களே. அதுக்கு சூப்பராக வந்து நம்ம ஒரு குக்கரை வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டேன், பச்சை மிளகா போட்டுட்டேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருமே சமைக்கிறது தான். இன்னும் ஈஸி அண்ட் குயிக்காக எப்படி இதை ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக பிகினர்ஸ் கூட, அதாவது பிகினர்ஸ்னால் யாருமா, எல்லாருமே தான் பிகினர்ஸ் இல்லையா. இப்போ நிறைய பேர் அப்பாடா இன்றைக்கி என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ரகம் அவங்களுக்கும் தான் இது. நிறைய பேர் வந்து இந்த கடையிலேயே வாங்கி சாப்பிட்ருக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், வெறும் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இல்லைன்னா தட்டி போட்டுக்கலாம்டா அப்படின்னு ஒரு 10 பல்லு பூண்டையும் ஒரு சின்ன பிஞ்சு இஞ்சையும் தட்டி போட்டு அதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி 2 பச்சை மிளகா போட்டு சூப்பராக அருமையாக அண்ணனுங்களே நீங்களாம் செய்யலாம், நீ என்னம்மா ஊருக்கு போனா அப்படின்ற ஒரு ஃபீலில் நீங்கள் தைரியமாக சமைக்கலாம். இப்போ நிறைய பேரால் ஒய்ஃபை ஊருக்கு அனுப்ப முடியாத காரணமே ஒன்று வெளியில் சாப்பிடணுமே, ஊருக்கு போறியா அப்படிங்கிறது பிரியறதுக்கான பாசம் இல்லைங்க, நாங்கள் வெளியில் ஹோட்டலில் சாப்பிடணுமே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் மட்டும்தான். மற்றபடி நீ ஊருக்கு போகிறதுனா போ அப்படின்னு சில பேர் இருப்போம். ஒரு சில பேர் பிரிஞ்சு பிரிய மனம் இல்லாமையும் இருப்பாங்க. எங்கள் வீட்டு கேட்டகரிலாம் நீ ஊருக்கு போமா, ஆனால் எனக்கு சாப்பாடு தாம்மா பிரச்சனை அப்படின்றவர் தான் அவர். ஸோ அவருக்குமே தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ யாருக்கு ஃபஸ்ட்டோ இல்லையோ, என் ஹஸ்பண்ட்க்கு தான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி மசாலாஸ் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் என்ன இஷ்டங்க, நம்ம வீட்டு மசாலா டப்பாவில் இருக்கிறது எல்லாம் நமக்கு தாங்க சொந்தம் அப்படிங்கிற மாதிரி போடுங்க. எண்ணெய் ஒன்று அளவாக போடுங்க. போட்டுட்டு இப்போ உங்களுக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒன்று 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 தான் மசாலா. ஸோ வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த மீல் மேக்கர். இல்லை எனக்கு வேக வச்சு பிடிக்கல, வேக வச்சு போட்டிங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அதில் 2 உப்புக்கல் போட்டிங்கன்னா நல்லா அந்த உப்பு அந்த மீல் மேக்கரில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதை நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போது அதையும் சேர்த்து போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா ஒரு ஆளுக்குன்னு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மக்களே. குட்டி ஸ்பூனில், டீ ஸ்பூனில், ஸ்பூனுக்கும் டீ ஸ்பூனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் குட்டி டீஸ்பூனில் சின்ன சின்னதாக நான் 2 பேருங்கிறதுனால ரெண்டு ரெண்டு போட்டுக்கிட்டேன். இந்த நம்ம மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, கலருக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா 2 ஸ்பூன், மல்லித்தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம தனியாத்தூள், அது ஒரு 2 ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் நம்ம தனியாக அரைப்போம் இல்லையா சிகப்பு மிளகாய், அது ஒரு 2 ஸ்பூன். இல்லை பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேமா அப்படின்னா இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடலாங்க. அது வரைக்கும் போட்டு சும்மா கலர் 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 கலர்னு கலர்னிங்கன்னா கலரும் போதே உங்களுக்கு சூப்பரான ஒரு வாசனைங்க. நல்லா அந்த தொக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் என்னங்க, எவ்வளோ நீங்கள் அரிசி போடுறீங்க அதுக்கேற்ற மாதிரி அழகாக டம்ளரில் அளந்து ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்தது நம்ம வீட்டு அரிசியை தாங்க. ஸோ அந்த வீட்டு அரிசியிலங்கிறது போது நான் வந்து கரெக்டாக 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 200 200 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டம்ளர், இந்த 4 ஆழாக்கு இருக்கும் இல்லையா, அந்த நம்ம படி அளப்போம் இல்லையா, அதுலேயே வந்து 4 டம்ளர் அதில் தண்ணி வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே நீங்கள் நம்ம வதக்கும் போதே உப்பு மஞ்சள் போட்டு தான் நம்ம வதக்கணும். இப்போ வந்து உப்பு போட வேண்டாம். இப்போ நம்ம நார்மலாக இருந்தால் நான் டேஸ்ட்டு பார்ப்பேன். இப்போ நம்ம சாமிங்களுக்கு கொடுக்குறோங்கிறதுனால நான் டேஸ்ட் எதையுமே பார்க்குறதில்ல. ஆனால் நீங்கள் பாருங்கள், நோட் பண்ணி பாருங்கள், விரதம் இருக்கிறதுனாலும் சரி, நம்ம வீட்டு சமையல் நம்ம வந்து பூஜைக்காகவும் சரி, அன்றைக்கி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம டேஸ்ட் பண்ணுறது இல்லை இல்லையா, அது கடவுள் நான் சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்றதுனால அதில் எல்லா டேஸ்ட்டும் அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும்னுவாங்க. அதே மாதிரி தாங்க டேஸ்ட் பார்க்க மாட்டேன். ஸோ தண்ணி வச்சு அளந்தாச்சு. கொதிச்சு நல்லா கொதிக்கும் போது அந்த அரிசியை நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய அரிசியை எடுத்து குக்கரில் போட்டு சூப்பராக ஒரு டம் போட்டுடலாங்க. டம் போட்டு முடிச்சதுமே நம்ம சாமி கும்பிட போயிடுறோம். ஸோ இதை நான் சிம்மில் வச்சுட்டேன். கரெக்டாக 4 விசிலுக்கு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு குக்கரும் ஒரு ஒரு மாதிரி. எங்கள் வீட்டு குக்கருக்கு 4 விசில் போதுங்க. உங்கள் வீட்டு குக்கருக்கு எத்தனை விசில் அப்படிங்கிறத நீங்கள் தாங்க கண்டுபிடிக்கணும் மறக்காமல். ஸோ கண்டுபிடிச்சிட்டு அடுத்தது வந்து நம்ம பூஜை பண்ண ரெடி ஆகிட்டோம். பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து காலையில் விரதம் இருக்காங்க. பாப்பாவுக்கு ஏதாவது பாலும் பழமும் சாப்பிட்ருவா. ஹஸ்பண்ட் மட்டும் 12 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. ஒரு சில நாளில் வந்து டிஃபன் கொடுத்துருவேன். ஸோ அதையும் நம்ம பார்த்துருப்போம். அன்னைக்கு வந்து பாப்பாவும் ஹஸ்பண்டுமே மார்னிங் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருந்தது மம்மி, இதே மாதிரியே செய்யுங்க மம்மி அப்படின்னு பாப்பா என்ன ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. கண்டிப்பாக நம்ம சமைக்கிறதை யாராவது ஒருத்தர் அட்லீஸ்ட் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு உண்மையிலே ஏதோ பண்ணிட்டோம்டா நம்ம சமையல் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். இன்னும் நிறைய நிறைய செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நானும் பாப்பா, ஹஸ்பண்ட், குட்டி பாப்பா எல்லாருமே சூப்பரான ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இந்த ஐயப்பன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு பைபாஸ்க்கு கீழே தாங்க இந்த சபரிமலை ஐயப்பன். சபரிமலைக்கு போய் ஐயப்பனை பார்க்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுற எவ்வளோ பேர் இந்த கோவிலில் வந்து அங்கே எப்படி இருக்காரோ ஆஸ் it is அப்படியே தாங்க இங்கே இருக்காரு. ஸோ மறக்காமல் யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ இந்த செங்கல்பட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த சபரிமலை ஐயப்பனை போய் மறக்காமல் வணங்கி தரிசனம் பெறுங்க. ஸோ பாப்பாவுமே ரொம்ப என்ஜாய் பண்ண மக்களே, நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, bye. கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட ஃபுல் வீடியோஸையும் பாருங்கள் மக்களே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. Advance happy Deepavali எல்லாருக்குமே. இதே மாதிரி மஞ்சுமாக்கு உங்கள் மஞ்சுமாக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க மக்களே. Thank you so much. Bye all. Bye.